அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தஞ்சை பெரிய கோவில் பற்றி தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருமே பார்த்திங்கன்னா தஞ்சை பெரிய கோவில் போயிருக்க வாய்ப்பு இருக்குது. அதனோட சிறப்பம்சங்கள் பற்றி தெரிஞ்சிருக்கிறவும் வாய்ப்பு இருக்குது. நான் வந்திருக்கப்ப பார்த்திங்கன்னா இந்த கோவில் நட சாத்தியிருந்தாங்க. அதனால் இந்த கோவிலில் என்னால் உள்ள தரிசனம் பண்ண முடியல. இருந்தாலும் வெளியே அவுட்டர் வியூலாம் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அதிசயமாக இருந்துச்சு. எப்படிடா அந்த காலத்தில் இவ்வளோ விஷயங்களை அவங்களால செய்ய முடிஞ்சுது அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப திகைப்பாக தான் இருந்தது. அதே போல் இங்கே இருந்த நந்தி சிலை, அப்புறம் அந்த ராஜகோபுரம், இதெல்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ ரம்மியமாக இருந்தது. நான் தனியாக வந்ததுனால இதெல்லாம் என்னால் ரொம்ப ரொம்ப ரசித்து பார்க்க முடிஞ்சுது. இங்கே இருக்கக்கூடிய படிக்கட்டு, இந்த கற்சிலைகள் எல்லாமே நமக்கு வந்து ஆச்சரியங்களை மட்டுமே உண்டாக்குது. குறிப்பாக இந்த நந்தி சிலையில் இருக்கக்கூடிய மணிகள் கூட அழகாக வடிவமைச்சிருக்காங்க அந்த காலத்திலேயே. இதெல்லாம் பார்த்து முடிச்சு சைடில் பார்த்தா நம்ம மக்கள் லைனாக நின்றுட்டு இருந்தாங்க. என்னடான்னு பார்த்தா பிரசாதம். நம்மளும் போயிட்டு அப்படியே கொஞ்சம் ஒரு பிரசாதத்தை வாங்கிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு, தரிசனம் தான் கிடைக்கல, பிரசாதமாக தான் கிடச்சிதுன்னு சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. நான் மறுபடியும் எப்பயாவது Thanjavur வந்தேன்னா கண்டிப்பாக இந்த கோயில் பற்றி டீட்டெயில்டான வீடியோ போடுறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.